This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 8/6/24 Karunya 657வது ட்ராவோட guessing தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக 7/6/24 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 5205 வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து 8/6/24 Karunya 657வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து கேரளா, ஸோ கேரளா டியர் வந்து ரொம்ப நாள் புக்கிங் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் புக்கிங் எடுக்காமல் இருந்தோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வந்து கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரையும் வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து ABBCAC 2 digit, 3 digit, so single digit அது மாதிரி எடுக்கிறோம். ஸோ கேரளாவுக்கும் டியர் 6 4 ஷோக்குமே வந்து எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கேரளா டிக்கெட் போடணும் அப்படின்னா கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து நம்மள்ட்டே போட்டுக்கலாம். ஸோ அந்த நம்பர் வந்து இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து புக்கிங் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எவ்வளோ அமௌண்ட் என்னங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ யாருக்காவது புக்கிங் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா 522 05. ஸோ ரிசல்ட் வந்து 5205. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ 5 வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ போர்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்மளுக்கு டோட்டலாக வந்து நம்ம எதெல்லாம் சியில் எதிர்பார்த்தோமோ அது ஃபுல்லாக ஏபிசி அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அது வந்து ஏபிசி மாதிரி வந்துருச்சு. ஸோ 5 அதிகமாக எதிர்பார்த்தோம், 5 0வும். ஸோ பாஸ் நல்ல ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா 2. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் 2 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ஆல் போர்டு வந்து 5 0 கொடுத்துருந்தோம். ஸோ 5 0 ரெண்டுமே வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ சி பி. ஸோ நம்மளுக்கு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்தும் ஆல் போர்ட்லேருந்தும் ஏபிசி. ஸோ பாஸு. அதே மாதிரி 5 பார்த்தீங்க அப்படின்னா இசட் போர்டு. ஸோ இசட் போர்ட்லேயே அந்த 5 பாஸ் ஆகிருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி 4 டிஜிட்ஸ் வந்து இதுலேருந்து 4 டிஜிட்ஸுமே வந்து பாஸ் ஆகிற மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோன்னா அதே மாதிரி தான். ஸோ 4 டிஜிட்மே உங்களுக்கு இதுலேருந்து பாஸ் ஆகிருந்திருக்கும். சாரி, 4 டிஜிட்மே இதுலேருந்து பாஸ் ஆகிருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பர்ஸ் வந்து எப்போதுமே நெக்ஸ்ட் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸில் பார்த்தோன்னா 20. ஸோ 20 05. So AB BC. So சூப்பரான வின்னிங் வந்து வந்துருக்கு. ஸோ நமக்கு ஜஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து இதில் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ 3 டிஜிட் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதிகமாக நம்ம வந்து 5 2 எதிர்பார்த்தோம். ஸோ எல்லாத்துலேயுமே நான் 5 2 ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அது 2 0. ஸோ ஜஸ்ட் ஒரு நம்பரில் தான் நமக்கு வந்து 3 டிஜிட் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சூப்பரான 3 டிஜிட் வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி கெஸ்ஸிங்ஸ் வந்து என்ன மாதிரி போர்டில் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம Karunya 657ல் வந்து போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு என்னென்ன வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 9, ஸோ நெக்ஸ்ட்டு 4 2. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா 4 6 5. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 8 1 6. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் பார்க்க போனால் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து கெஸ்ஸிங் வீடியோ போட்டுட்ருக்கோம், டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் லைக் நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 9 5 4, 8 9 5 4, ஆல் போர்டு வந்து 1 6. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பரையும் கொடுத்துருக்கேன். நம்ம எப்பவுமே சொல்லுமே நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த 6 நம்பர்ஸை வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம டெய்லி வந்து இதில் வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வின்னிங் வர சான்சஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணால் போதும். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 51, 96, ஸோ 84, 51 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 958, ஸோ 891, 546, ஸோ 689 இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எந்த மாதிரி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறோம், ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆல் போர்டு சாரி 4 டிஜிட் வந்து உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் 4 டிஜிட் ட்ரை பண்ணுறோம் கூட 4 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோன்னா 59, 90, 94, 37, 46 28 91 81. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், அப்படி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போது 90 அப்படின்னா 0 9, 94 அப்படின்னா 49, 28 82, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுது நம்ம நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவும் அந்த 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 948, 461, 256, 594, 159, 296, 827. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஸோ நெக்ஸ்ட் இந்த 2 டிஜிட்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் டேரெக்டாக இல்லை ஸ்வாப் பண்ணியோ ட்ரை பண்ணுங்கள். So all board winnings and trick numbers வந்து நம்ம எப்போதுமே வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிற நம்பர்ஸ் நம்ம டெய்லி வின்னிங்ஸ் இதில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரையும் வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து வின்னிங் அமௌண்ட்டுக்கு வந்து கரெக்டாக சென்ட் பண்ணிடுவோம். ஸோ கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். So okay fine, all the best. Next video ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். டாடா.